பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் tamilnadu முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமையாடின சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்காங்க. இவங்களா இந்த ஒரு வலுவான கூட்டணி. இந்த கூட்டணி கண்டிப்பாக இந்த கூட்டணி இது மக்களுக்கான கூட்டணி, இது ஒரு நல்ல கூட்டணி. இது இன்னைக்கு கேப்டன் மறைந்து இன்னைக்கு சரியா நூறு நாள் ஆயிருக்கு. இன்னைக்கு நூறாவது நாள் அஞ்சலி கேப்டனுக்கு. இன்னைக்கு கேப்டனை போய் கோயில்ல சந்திக்க, கோயில்ல போய் பார்க்காம, கேப்டன் சமாதிக்கு போகாம இன்னைக்கு மக்கள் முன்னாடி நான் வந்து நிக்கிறேன். நான் இது காலத்தின் கட்டாயம், இந்த தேர்தலில் வேட்பாளராக நாங்க போட்டி போடணும்ட்டு இன்னைக்கு மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்பும் ஆதரவும் முழுவதும் முரசு சின்னத்துக்கு இருக்கிறோம். நான் இருக்கை கூப்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா இது கேப்டனோட நீண்ட நாள் ஆசை, இந்த மாதிரி தேமுதிக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போகணும்ட்டு. கடைசி வரைக்கும் கேப்டனை பார்க்க முடியாதுன்னு நம்மள எல்லாம் விட்டு போயிட்டாரு. அவரோட மகனாக நான் இந்த வாட்டியை நிக்கிறப்போ நிச்சயம் மக்கள் பெருவாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வச்சு கேப்டனோட ஆசையை நீங்க கண்டிப்பாக நிறைவேற்றும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நிறைய குறைகள் நம்ம விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை சுத்தி இருக்கு. தண்ணீர் பிரச்சனை, பஸ் வசதி, ரயில்வே கேட்டு, மேம்பாலம், பட்டாசு தொழிற்சாலை முழுவதும் இருக்கிற பகுதியாக தான் இந்த விருதுநகர் பாராளுமன்றம் அந்த சாத்தூரும் சிவகாசியும் வராங்க. நிச்சயம் உங்கள் குரலாக என் குரல் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்கள் குறைகள் அத்தனையுமே உங்க வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு சேவை செய்யதான் கேப்டன் எங்களை இங்க விட்டு போயிருக்காரு. நிச்சயம் அவர் சொல்ற மாதிரி இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்காரு. நிச்சயம் இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக ஒரு இளைஞனாக உழைக்க தயாரா இருக்கிறேன். முடியாதுன்றது எதுவுமே இல்லை. முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லுவார். அதனால இந்த வாட்டி ஏதோ மத்த வேட்பாளர் மாதிரி பேசிட்டு போற நினைக்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க சேவை செய்ய தயாரா இருக்கிறோம். அதனால் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் உங்க எல்லார் வாழ்க்கையும் கெத்தாக நாங்க பாத்துக்க தயாரா இருக்கிறோம்.